அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Foodie with Binu channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது தலப்பாக்கட்டு பிரியாணி. அது பண்ணிவிட்டு அதுக்கு சைடிஷ்டாக வந்து பீஃப் ரோஸ்ட் செய்ய போகிறேன். வாங்க நம்ம அதை எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி வச்சுக்கிடுங்க. ஆல்ரெடி எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் thank you. நம்ம
2 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். சிக்கன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து மசாலா எல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆறு வந்து எடுத்துக்கிடுங்க. மெயினாக வந்து இதில் வந்து 50 கிராம் மல்லி வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ 1 டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் வந்து ஜீரகம், சின்ன ஜீரகம் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் வந்து சோம்பு வந்து இதில் சேர்த்துருக்கேன். 50 கிராம் வந்து கேஷ்யூ நட் வந்து இதில் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா பொடிச்சு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா பொடிச்சாச்சு. இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கிடுங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக நம்ம வச்சிடலாம். கொஞ்சம் பெருசாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடுங்க. இதில் வந்து இது இஞ்சி போட்டுக்கிடுங்க. நம்ம மசாலா எவ்வளோ தேவையோ அதுக்கு அனுசரித்து குவான்டிட்டிக்கு எடுத்துக்கிடுங்க. இப்போ நான் 3/4 கிலோ செய்கிறதுக்கு தான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இஞ்சியும் பூடும் சேர்த்துருக்கோம். இதில் ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே நான் வெங்காயம் உரித்து சேர்த்துருக்கேன். வெங்காயம் தான் நம்ம பிரியாணிக்கு வந்து மெயினு. அதுக்காக கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிடுங்க சின்ன வெங்காயம். இப்போ வந்து இதில் மல்லி இலையும் சேர்த்துடலாம். மல்லி இப்போ 10 பச்சை மிளகாயும் இதில் சேர்த்து 1 டீஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிடுங்க. சால்ட்டு சேர்த்து கொஞ்சம் அரை கப்பு தண்ணி விட்டு இதை வந்து பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்செடுக்கலாம். இப்போ அரைச்ச பேஸ்ட்டு வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம ஒரு கடாய் வச்சிடலாம். ஒரு 3 டீஸ்பூன் வந்து நான் கோகோனட் ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் வந்து கீ சேர்த்துருக்கேன்.
ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும்
மசாலாயை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கனையும் போட்டு கொடுக்குறேன்.
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம பவுட்ரு பண்ண மசாலாயும் போட்டு கொடுக்கலாம். ஒரு மீடியமான தக்காளி சேர்த்துக்கிடுங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ ஒரு 100 கிராம் தயிர் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். டீஸ்பூனுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிடுங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மசாலா நல்லா கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுங்க. 2-3 வாட்டி நல்லா கிளறி கிளறி விட்டுட்டு இப்போ வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுடுங்க. இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம்.
ஜீரக சம்பா அரிசி 1 கிலோ பாக்கெட்டு. நான் இதுக்கு வந்து 3/4 கிலோ தான் அரிசி எடுக்கிறேன். ஜீரக சம்பா அரிசியானதுனால 1 கப் அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி கணக்காக்கி விட்டுக்கிடுங்க.
மிக்சி ஜாரில் அலசி தண்ணி எடுத்துட்டேன். ஆல்ரெடி வந்து நம்ம பேஸ்ட் அரைக்கும்போது சால்ட்டு சேர்த்துருந்தோம். இப்போ ரைஸுக்கு கணக்காக்கி இந்த தண்ணியை கணக்காக்கி நம்ம சால்ட்டு சேர்த்துடலாம். சால்ட்டு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் டேஸ்ட் இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. அரை டீஸ்பூன் வந்து வத்தல் மிளகு பொடியும் சேர்த்துக்கிடணும். நான் மறந்துட்டேன், சாரி. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது கூட வந்து ஒரு லெமன் ஜூஸும் வந்து சேர்த்துக்கிடுங்க. கொஞ்சம் மல்லி இலையும் இதில் சேர்த்துக்கிடுங்க. க்ளீன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அரிசி இதில் போட்டு
நல்லா கிளறி விட்டு இப்போ வந்து நம்ம வந்து மூடி போடலாம்.
எடுத்து எடுத்து லைட்டாக வந்து கிளறி விட்டுக்கிடுங்க. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ரைஸ் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் கிளு புழு புழு புழுன்னு தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கழிவு இந்த ரைஸ் வந்து நல்லா தேறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இங்கே பாருங்கள், அடியிலெல்லாம் இப்படி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கழியும்போது நல்ல தேறி இருக்கும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சுது. இதுக்கு சைடிஷ்டாக வந்து நம்ம பீஃப் ரோஸ்ட் வந்து ஒன்று செய்யலாம். இப்போ குக்கர் க்ளீன் பண்ணி 1/2 கிலோ பீஃப் வந்து இதில் போட்டிருக்கேன். இது சீக்கிரமாக வேவதுக்கு நம்ம வந்து 2 டீஸ்பூன் வந்து தயிர் வந்து சேர்த்துடலாம். கல் உப்பும் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துடலாம்.
ஒரு டீஸ்பூன் போல் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கிடுங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம மூடி போட்டு ஒரு 5 விசில் போட்டு எடுத்துடலாம். ப்ரெஷர் எல்லாம் அடங்கிடுச்சு. பீஃப் வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த கடாயிலே தட்டி நம்ம வத்த வச்சு எடுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி எல்லாம் நல்லா வத்திருச்சு. நம்ம வந்து வெங்காயம் வந்து கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்தோம், அதையும் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுவும் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் வரை கோகோனட் ஆயில் வந்து விட்டு கொடுங்க. விட்டு இதை வந்து லைட்டாக வதக்கி எடுக்கலாம். அது கூட இந்த காந்தாரி மிளகு வந்து இடித்து வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துடலாம். இப்போ வந்து பெப்பர் வந்து அரை டீஸ்பூன் அதுவும் இடித்து போட்டுருங்க. எல்லாம் வந்து போட்டு நல்லா வதக்குங்க. நம்ம வந்து சால்ட்டு வந்து பார்த்துட்டு போடலாம். ஏன்னா வேக வைக்கும்போது சால்ட்டு போட்டிருந்தேன். இப்போ வந்து கறிவேப்பிலையும் போட்டு விடலாம். போட்டு மீடியமாக வச்சு 2-3 வாட்டி கிளறி கிளறி விடுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். ஓப்பன் பண்ணிவிட்டு இடைக்கு இடைக்கு எடுத்து நல்லா கிளறி விடுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டு மல்லியில் தூவி நம்ம இறக்கிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு கிளறக்கம் கிளறி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Foodie with binu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.